Astro Prasad viewers அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க. ஓகே, ஜனவரி மாத பலன்கள் நம்ம பார்க்கும்போது ரொம்ப அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக இந்த மாதம் தனுசு ராசிக்கு இருக்கும். எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரகநிலைகளில் வந்து பார்க்கும்போது உங்கள் ராசியிலே வந்து சூரியன் மற்றும் செவ்வாய் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ரா நாலாம் இடத்துல ராகுவும், ஐந்தாம் இடத்துல குரு பகவான், பத்தாம் இடத்துல சந்திரன் மற்றும் கேது, பதின பன்னெண்டாம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன். இந்த இதுதான் உங்களுடைய கிரக அமைப்பு ஜனவரி மாதம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்றது எதை வச்சுன்னா, உங்களுடைய லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதி அப்படின்றத வச்சும், ஐந்தாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி அதாவது லக்ஷ்மி ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய ஐந்து மற்றும் ஒம்பது கூடியவர்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க அப்படின்றத வச்சு தான் உங்களுடைய லைஃப் வந்து நல்லா இருக்கா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்றது வந்து உங்களுடைய புண்ணியத்தை குறிக்கும். ஒன்பதாம் அதிபதி அப்படின்றது வந்து இறைவனோட அருளை குறிக்கும். இறைவனுக்கும் உங்களுக்கும் நடுவில் என்ன எந்த அளவுக்கு அருள் இருக்குது, இறைவனோட அருள் உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்றது ஒன்பதாம் இட அதிபதி குறிக்கும். ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதிபதி ரெண்டுமே குறிக்கும். ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாகிய செவ்வாயும் ஒன்பதாம் அதிபதியாகிய சூரிய பகவானும் ரெண்டு பேருமே சேர்ந்து உங்கள் ராசியிலேயே இருந்து அதில் குருவும் லக்ன ராசி அதிபதி குருவுமே வந்து பார்க்கக்கூடிய ரொம்ப யோகமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். யோகமான மாதம்னா அது எந்த அளவுக்கு அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, இப்போ எல்லாரை பற்றியுமே நீங்களே யோசிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, அதை போய் உங்களை பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில் உங்களோட கவனம் முழுக்க வந்து அடுத்து உங்களுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு சொல்லிட்டு ஆனதாச்சு போனது போச்சு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முழு கவனமும் உங்கள் வாழ்க்கை மேலேயும் உங்களுக்கு வரும். மற்றவங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை மேலே ஒரு அக்கறைன்றது வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க. ரொம்ப நாளாக தீராத பிரச்சனைகள் வந்து இந்த ஜனவரி மாதம் தீர்ந்து உங்களுக்கு அடுத்த லைஃப்பில் அடுத்துக்கு அடுத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை வந்து இந்த சூரியன் செவ்வாய் ரெண்டுமே ராசியிலேருந்து குரு பார்க்குற ஒரு அமைப்பு வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். பெரிய அளவில் அனுபவிக்கிற பாக்கியத்தையும் கொடுக்கும். அதாவது உங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் வந்து இது வரைக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்கவே முடியல அப்படின்னு இருக்கிறதெல்லாம் தாண்டி அனுபவிக்கிற தன்மையை வந்து ஜனவரி மாதம் உங்களுக்கு வந்து தனுசு ராசிகளுக்கு நடக்கும். அதுலேயும் புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு சம்மந்தமாக போகிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிற தனுசு ராசிக்காரங்க, மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி வெளிநாட்டில் யூஎஸில் இருக்கிற தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து இந்த ஜனவரி மாதம் நடக்கும். யாருமே தனுசு ராசிக்காரங்களை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. இதுக்கு மேலே ஜனவரி மாதத்துல ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. எல்லாமே அதுவாக நடக்கும், ரொம்ப ஈஸியாக நடக்கும். நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா போதும், நடக்கும். பெருசாக இது பிரச்சனை அது பிரச்சனை அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் மைண்டே வந்து ரொம்ப ஓடாது. ஒரு அமைதியான ஒரு நிலையில் தான் எப்போவுமே இருக்கும். அதாவது அமைதியான ஆனந்தமான நிலையில் தான் இருக்கும். உடல் தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. உடம்புலாம் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிறதோ எதுவுமே இருக்காது. நைட் நைட்டு நல்லா தூக்கம் வரும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் வந்து தூக்கத்தையும் குறிக்கும். பன்னெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் மற்றும் புதன் ரெண்டு சுபகிரகங்கள் இருக்கிறதுனால நல்ல ஆனந்தமான ஒரு தூக்கம் அப்படின்றது ஜனவரி மாதம் வரும். அதனாலே உங்கள் உடம்பு வந்து எல்லாமே உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணி ஒரு புது ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவீங்க. எல்லாத்த விட முக்கியமாக உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில் செல்கிறதுனால உங்களுடைய அவரோட முழு பார்வையுமே வந்து தனுசு ராசி மேலே பதிகிறதுனால ஜனவரி மாதம் முழுக்க வந்து அந்த ஐந்தில் குருவுக்கான பலன்கள் வந்து நடைபெற ஆரம்பிக்கும். அதாவது ஐந்தாம் இடத்து குரு வந்துமே ஒன்றும் பெருசாக இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மே ஒன்றாந்தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்தில் குருவோட முழு பலனும் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா முடியும் போது நடக்காது, நடுவில் தான் நடக்கும். ஸோ ஜனவரி மாதம் ரொம்ப குழந்தை பாக்கியத்துக்கெலாம் ரொம்ப நிம்மதியான காலகட்டம். உங்களுக்கு எதிர்பார்க்குற விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். அதுலேயும் ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அதுவே போதும். அந்த தெய்வமே உங்களுக்கு எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதாவது ஒரு தெய்வ வழிபாடுன்னா ஆல்ரெடி நிறைய சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு ஒரு ஆலமரத்தில் ஆலமரத்துக்கு உச்சிக்கு போகணுன்னா நீங்கள் ஒரு கிளையை பிடிச்சாதான் ஏறி உச்சிக்கு போக முடியும். நீங்கள் ரெண்டு மூணு கிளையை பிடிச்சிங்கன்னா அங்கே அங்கேயே தான் தொங்கணும், எதுவுமே நடக்காது. ஓகேங்களா? அந்த வகையில் வந்து இப்போ எவ்வளவோ தெய்வங்கள் வந்து இந்து மதத்தில் இருந்தாலும் நீங்கள் ஒரு தெய்வத்தை பிடிச்சி தொடர்ந்து முழு, அதாவது மற்ற தெய்வத்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, அதுக்கு போகலாம், போகாமல் போகலாம். ஆனால் நீங்கள் எந்நேரம் அந்த தெய்வ நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, என்னென்ன பண்ணுவீங்களே, இது ஒரு விஷயம் ஆரம்பிக்க போகிறேன்னா இந்த மாதிரி இதை ஆரம்பிக்க போகிறேன், என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஒரு தெய்வத்துக்கிட்ட உங்களுடைய மனசை வந்து சமர்ப்பிச்சுட்டே வரீங்கன்னா அது எந்த தெய்வமாக வேணாலும் இருக்கலாம். அது அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வமாக பிடிச்சது எது வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டு வரும்போது அந்த மனசு ஒருங்கிணையும் போது உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு தெய்வ வழிபாட்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அதுக்கு விரதம் இருங்க.
பூஜை பண்ணுங்கள். வார வாரம் ஒரு ஒரு நாள் எடுத்து பூஜை பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து இருக்கும் இருக்கும்போது உங்களுக்கு வந்து மனசு ஒரு ஒரு இடத்துல லயிச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த அதெல்லாமே அந்த தெய்வமே உங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்குறத மட்டும் கொடுக்காது, உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு அதுக்கு முன்னாடியே யோசித்து அதுவே எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிடும். அது எப்போ நடக்கும்னா நீங்கள் ஒரு தெய்வ வழிபாட்டை ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு நடக்கும். ஆனால் நம்ம நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டிலேருந்து கிளம்பி முதல்ல விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு, அப்படியே பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு, சிவன் கோயிலுக்கு போயிட்டு, அம்மன் கோயிலுக்கு போயிட்டு, அப்படியே முனீஸ்வரரை பார்த்துட்டு, முருகரையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறமா மாசாணி அம்மன், அந்த அம்மன், இந்த அம்மன் எல்லா அம்மனையும் பார்த்துட்டு, எல்லா அம்மன் வரைக்கும் எட்ஜ் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு வருவாங்க. அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, சரிங்களா? ஸோ ஒரு தெய்வத்தை வந்து ஒழுங்காக வழிபா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டூர் மாதிரி போவாங்க. சாமி கும்பிட போகிறாங்களா டூர் போகிறாங்களான்னு தெரியாது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லா கோயிலுக்குமே தொடர்ந்து போயிட்டு வருவாங்க. ஸோ அப்படி இல்லாமல் பண்ணக்கூடாது, ஓகே. சில பேர் நவகிரகம் கோயிலுக்கு போகிறேன்னு கும்பகோணம் ஃபுல்லாக நவகிரகம் போய் போய்ட்டு போயிட்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, இதெல்லாம் நான் ஏன் இப்போ சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு வழி விடுது, ஓகேங்களா? குரு சாதகமாக இருக்குது, சனி சாதகமாக இருக்குது, ராகு எதுக்களும் கெடுக்கிற நிலைமையில இல்லை, சாதகமாக இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கும்போது நீங்களும் அதுக்கு ஒத்துழைக்கணும், உங்கள் மனமும் அதுக்கு ஒத்துழைக்கணும். நீங்கள் பாட்டுன்னு ஒத்துழைச்சா தான் அது உங்களுக்கு பலன்கள் வந்து முழுசாக கிடைக்கும், ஓகேங்களா? இல்லைன்னா வந்து டைம் வேஸ்ட்டு தான் நடக்கும், சரிங்களா? ஸோ அந்த அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து மனசை ஒருங்கிணைக்கிற மாதிரி ஒரு தெய்வத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய தொழிலில் கவனம் தொழிலோ வேலையோ கவனம் வச்சுட்டே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து மற்றது எல்லாமே அதுவே நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க நிறைய பேருக்கு வந்து இந்த ஜனவரி மாதம் திருமணத்துக்கு திருமணம் நடக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது தை மாதம். அதையும் தாண்டி திருமணம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு எங்கேருந்தோ எப்பயோ பார்த்த வரன், அதாவது பார்த்துட்டு இது வேணான்னு சொல்லிட்டாங்கன்றத வரன்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஓகே நம்ம பண்ணலாம், ப்ரொசீட் பண்ணலாம், இப்போ நல்லா இருக்குது, ஜோசிக்காரர் நல்லபடியாக சொல்லியிருக்கிறாங்க, இவங்க நல்லபடியாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுவாக கைகூடி வரும். எது கைகூடி வருதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து போனதெல்லாம் திரும்பி வர நல்ல விஷயங்கள் எல்லாமே திரும்பி வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இருக்கும். வாழ்த்துக்கள்.